விந்தத்தை தவிர வேற இன்னொரு கதி கிடையாது. கடைசியில முக்கியமாக இந்த மாதிரி அதிசயங்கள் எல்லாம் நீங்க சொல்றீள் வாஸ்தவந்தான். இந்த காலத்துல அந்த மாதிரி அதிசயம் ஏதாவது நடக்கிறதா? பரதேவதையை தரிசனம் பண்ணினவா இருக்காளா? ஏன்னா எந்த காலத்திலையும் நடந்திருக்கு, சரி, ஒவ்வொரு காலமும் நடந்துட்டு தான் இருக்கு, அது வாஸ்தவம் தான். நமக்கு தெரியலையே தவிர்த்து ஒவ்வொரு காலத்திலையும் மகான்கள் உற்பத்தியாகி வர அவளுக்கு பரதேவதையானவள் எப்படி அனுகிரகத்தை பண்ணிட்டு தான் இருக்கா. நமக்கு வந்து இந்த காலத்துல நடந்ததை கேட்டா ஒரு உற்சாகமானது ஏற்படுறது இல்லையா? அதனால இந்த நவராத்திரியில் நடந்த ஒரு விஷயத்தை, நவராத்திரி ஒன்று முடிஞ்சது இல்லையா, இந்த நவராத்திரியிலே நடந்த ஒரு விஷயத்தை, பிரத்யக்ஷமா நடந்த விஷயத்தை சொல்லிட்டு பிரவச்சனத்தை நான் பூர்த்தி பண்ணிக்கிறேன். நவராத்திரியிலே ஒரு சமயம் மயிலாப்பூர்ல வெள்ளீஸ்வரர் கோவில் இருக்கு. அங்க காமாட்சி தான் அம்பாள். மயிலாப்பூர் வெள்ளீஸ்வரர் கோவில் கேள்விப்பட்டிருப்பேன். அங்க காமாட்சி தான் அம்பாள். அங்க ஒரு பிரவச்சனம் இருந்தது. அங்க பிரவச்சனத்துக்கு போயிருந்தேன். அந்த சமயத்திலே அந்த கோவில்ல வேலை பார்க்குற ஒரு அவளுடையதான ஒரு மாமி, அவ வந்து அவாத்துக்கு நாங்கள் ஆற்றுல கொலு வச்சிருக்கோம் அப்படின்னு கூப்பிட்டுருந்தா, அதனால அவாத்துக்கும் போயிருந்தோம். அப்போ அவாத்துல சொன்ன ஒரு விஷயம், இதை கேட்டு இந்த காலத்திலையும் பரதேவதையானவள் தரிசனம் கொடுக்கறா அப்படிங்கிறது. ஏன்னா இதை சொல்லும் பொழுது அவ கண்ணில் அப்படியே தண்ணி வந்துடுது. நவராத்திரி வெள்ளிக்கிழமை, இந்த போன நவராத்திரி வெள்ளிக்கிழமை வெடிக்காலம்பர், அதாவது அவா அவா வீடு எப்படி இருக்கும்னு கேட்டா கற்பகாம்பாள் கோவிலுக்கு, மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலுக்கு ஆப்போசிட்ல அங்க ஒரு வீடு இருக்குங்கிறது யாருக்குமே தெரியாது. நீங்க போய் பார்த்தா கூட அங்க வீடு இருக்கு, அந்த கடைகள் தான் நிறைய இருக்கும் தான் நம்ம பார்த்துருக்கோம். உள்ளடங்கி இருக்கும். அந்த வீட்டுக்கு யாரும் போகவே முடியாது. ஒரு மூணு ஃபிளாட் இருக்கு பக்கத்து பக்கத்துல. அங்க யாரும் தெரிஞ்சு நம்ம வந்து கூப்பிட்டு அவ அயசுண்டு போனா தான் அந்த வீட்டுக்கே போக முடியும். நம்ம யாருமே புதுசா இருக்கிறவா யாரான அந்த பக்கம் போனா அந்த வீட்டுக்கு போகவே முடியாது. நாங்களே என்ன கடைக்குள்ள அயசுண்டு போறாளே அப்படின்னு தான் நான் போனேன். அந்த தாண்டி அப்படி வீடு உள்ளுக்குள்ள போக வேண்டியதா இருக்கு. நவராத்திரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அந்த மாமியாத்து வாசல்ல, ஏன்னா வாத்துக்காரர் வெள்ளீஸ்வரர் கோவில்ல காமாட்சி கோவில்ல தான் வேலை பார்க்கறார். அவர் அவர் வெடிகாலம்பர அவாத்து கிளம்பி போயிட்டார். கோவிலுக்கு அவர் கிளம்பி போயாச்சு. அஞ்சே முக்கால் போல கோவிலுக்கு அவர் கிளம்பி போயிட்டார். வெடிகாலம்பர ஆறரை மணிக்கு இன்னும் அந்த மாமி ஸ்நானம் பண்ணலை, விழுப்பாத்தான் இருக்கா, ஸ்நானம் இனிமே தான் பண்ண போறா. அப்போ ஆத்து வாச கதவை யாரோ தட்டுறா மாதிரி இருக்கு. என்னடா அது, யாரோ வாச கதவை இந்த நேரத்துல நம்ம ஆத்துக்கு யாரு வரப்போறா? அதுவும் இங்க வீடு இருக்கிறது தெரியாது. யாரான மூணாவது மனுஷா வர்றதுக்கு கூட கூட இப்படி ஒரு வீடு இருக்குங்கிறது யாருக்கும் தெரியாது. சரியா நம்ம ஆத்துக்கு வந்து கதவை, அதுவும் காலம்பர ஆறரை மணிக்கு யார் தட்ட போறா? நம்ம ஆத்துக்காரரோ தான் ஏதோ அவர் கோவிலுக்கு போயிட்டார். அப்படி இருக்கும் பொழுது அவர் தான் வந்திருக்காரோ, வரமாட்டாரோ, எட்டு மணிக்கு தானே வருவார், இப்ப யாரு வரான்னு தெரியலையே அப்படின்னு கதவை தட்டியிருக்க. கதவை திறந்து பார்த்தாக்க ஒன்பது கஜம் கட்டிண்டு வயசான ஒரு சுவாசினி, ஒன்பது நெத்தி நிறைய பொட்டோட கையில வளையலோட சர்வமங்கள பூஷிதையாக சர்வ சர்வமங்களமா ஒரு சுவாசினி ஒரு மாமி வந்து நிக்கிறா வாசல்ல. அவளுக்கு தெரியல யாருடா அது அப்படின்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டு, வாங்கோ மாமி, இதுக்கு முன்னாடி உங்களை முன்ன பின்ன நான் பார்த்தது இல்லையே நீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கா. ஏண்டி நீதான வெத்தலை பாக்கு எடுத்துக்கவான்னு என்னை கூப்பிட்டுருந்தேன், அதனால தான் வந்திருக்கேன். நவராத்திரிக்கு வெத்தலை பாக்கு எடுத்துக்க வந்தா சாயங்காலம் தான் வருவா, எல்லாருமே சாயங்காலம் தான் வருவா. காலம்பர வர்றது, அதுவும் வெடிகாலம்பர ஆறரை மணிக்கு யாருமே போமாட்டோம். முதல்ல ஒருத்தராத்துக்கு சொல்லாம கொல்லாம வெடிகாலம்பர ஆறு மணிக்கு யாராவது போவோமா? ஒத்துருமே போக மாட்டோம். இப்போ அவளுக்கு ஒன்றும் புரியல. சரி வெத்தலை பாக்கு எங்கேயாவது கோவில்ல எங்கேயாவது பார்த்துருக்கோமா, ரெஜிஸ்டரே ஆகலையே மைண்டில், இப்படி ஒரு மாமையை நம்ம பார்த்ததும் கிடையாது, ஒன்பது கஜம் கட்டிண்டு அம்பாள் மாதிரியே வந்திருக்காளேன்னு மனசுல தோணுறது. ஒரு பயம் வேற. ஏன்னா இந்த காலத்துல நம்ப முடிய மாட்டேங்கிறது, யார் எப்படி வருவா என்னன்னு தெரியல, ஏதான பிரச்சனை ஆயிடுத்துனா என்ன பண்ணுறதுன்னு ஒரு பயம் வேற. சரி வந்த சுமங்கலிய வெளியில அனுப்புறதுக்கு மனசு இல்லை, உள்ள வாங்கோ மாமின்னு உட்காத்தி வச்சிருக்கா. ஆத்துல கொலுலாம் இருக்கு, கொலு வச்சிருக்கா. அப்படியே அவாத்து அந்த மாமியோட பையன் வந்து ராஜராஜேஸ்வரி தர்பார, ஸ்ரீநகரத்துல எப்படி ராஜராஜேஸ்வரி லலிதா பரமேஸ்வரி இருப்பாளோ அப்படியே ஒரு தர்பார் அவாத்துல வச்சிருந்தான். அப்போ அந்த மாமி உட்காந்துன்னு இருக்கா. அப்போ இவாளுக்கு என்ன தனியா இருக்கிறதுக்கு முன்ன முன்ன பின்ன தெரியாத வாழ்க்காலே தனியா இருக்கிறதுக்கு பயம். அதனால என்ன பண்ணினா பொண்ணை போய் எழுப்பியிருக்கா. இந்த மாதிரி பொண்ணை போய் எழுப்பி யாரோ வந்திருக்காடி, இந்த மாதிரி இது என்னன்னு தெரியல, நீ கொஞ்சம் வான்னு சொல்லும்போது பொண்ணு சொன்னாலும் என்னம்மா முன்ன பின்ன தெரியாத வாழையெல்லாம் உள்ள விடாத, இந்த காலத்துல என்னென்னமோ நடக்கிறது, நீ பாட்டுக்கு எல்லாரையும் உள்ள விட்டுட்டு வெத்தலை பாக்கு கொடுக்குறேன் அதை கொடுக்குறேன் இதை கொடுக்குறேன்னு நீ வந்து இது பண்ணிட்டு இருக்க அப்படின்னா, இந்த மாமிக்கு என்ன வந்தவாளை வெளியில போங்கன்னு சொல்றதுக்கு எப்படி சொல்ல முடியும்? அதனால சொல்றதுக்கு மனசு இல்லை. மறுபடி வெளியில வந்து புள்ளைய எழுப்பியிருக்கா, நீ வாடா வந்து இந்த மாமி யாரோ மாமி வந்திருக்கா, எனக்கு தனியா இருக்கிறதுக்கு இதுவா இருக்கு, நீ துணைக்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கா. அந்த புள்ளையும் எழுந்துட்டு இருக்கா. அந்த மாமிக்கு ஒரு அம்மாவும் உண்டு. அந்த மாமி எழுந்துட்டு இருக்கா. எல்லாருமா ஹாலுக்கு போயிருக்கா. இந்த மாமி உட்காந்துட்டு இருக்கா. காஃபி குடிக்கிறேளா மாமின்னு கேட்டிருக்கா. இதுல ஏன் சொல்றேங்கிற விஷயம் பின்னாடி தெரியும். காஃபி குடிக்கிறேளான்னு கேட்டிருக்கா. அப்போ அவ காஃபியா அப்படின்னு எழுத்திருக்கா. சரி மாமி காஃபி குடிக்கிற வழக்கம் இல்லைன்னா பால் குடிங்கோன்னு சொல்லிட்டு பாலை காய்ச்சி கொண்டு வந்து கொடுத்துருக்கா. பாலையும் குடிச்சிருக்கா. குடிச்சிட்டு என்ன பண்ணியிருக்கா, அவன் பையனை பார்த்து இந்த இந்த பொம்மையெல்லாம் நீ தான் வச்சியா, ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு இருக்கா. இவனுக்கு ஆச்சரியம், திடீர்னு என்ன இந்த மாமி நம்மளை பார்த்து நம்ம இந்த மாதிரி பொம்மை கொலுவெல்லாம் அலங்காரம் பண்ணுவோங்கிறதெல்லாம் அவன் அம்பாளுக்கு சுவாமிக்கு ரொம்ப நல்லா அலங்காரம் பண்ணுவான், எப்படி மூணாவது மனுஷானுக்கு எப்படி தெரியும், ஒண்ணுமே புரியலையே. நம்ம தலையாட்டியிருக்கான். அவன் அம்மா தான் சொல்லியிருப்பா போல இருக்கு அப்படின்னு நினைச்சுட்டு தலையாட்டியிருக்கான். அவன் அம்மா சொல்லலை. ஆனா அப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னா அப்படியே இருந்திருக்கா. வெத்தலை பாக்கு எடுத்துக்கோங்க மாமின்னு சொல்லிட்டு வெத்தலை பாக்கு கொடுத்துருக்கா. வெத்தலை பாக்கை கொடுத்துட்டு நமஸ்காரம் பண்ணியிருக்கா அந்த மாமி. அவ என்ன பண்ணினாளா வந்தவா, நீயும் வந்து நமஸ்காரம் பண்ணுடா அப்படின்னு இருக்கா. அந்த பையனை பார்த்து நீயும் வந்து நமஸ்காரம் பண்ணுடா அப்படின்னு இருக்கா. அவனுக்கும் அந்த சொன்ன உடனே ஒரு ஆச்சரியம், போய் நமஸ்காரம் பண்ணியிருக்கா. நீ நன்னா படிக்க மாட்டேங்கிற, நீ நன்னா படிச்சு முன்னுக்கு வரணும், அதுதான் எனக்கு வேணும்.
இவாளுக்கெல்லாம் ஒண்ணுமே புரியல. இந்த இந்த மாமி யாரு, எப்படி இவாளுக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் தெரியும், நன்னா நன்னா படிச்சு முன்னுக்கு வரணும்லாம் இப்படியெல்லாம் சொல்றாளே, இது என்ன விசித்திரமா இருக்கே அப்படின்னு ஒரு மாதிரி யோசனை பண்ணிட்டு இருந்திருக்கா. அப்படி இது வரைக்கும் அந்த மாமியோட பேரை கேட்கவே இல்லை. அந்த மாமி யாரு வந்திருக்காளே, வந்தவா பேரை கேட்கணும்னு தோணவே இல்லை. சரிம்மா நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு என்ன பண்ணியிருக்கா, ரொம்ப நன்னா அலங்காரம் பண்ணிருக்கேன், கொலுவெல்லாம் ரொம்ப நன்னா இருக்கு, ரொம்ப சந்தோஷம், தாம்பூலம் கொடுத்துருக்கேன், நான் நான் ரொம்ப சந்தோஷமா போயிட்டு வரேன்ட்டு கிளம்பியிருக்கா. வாசப்படியை தாண்டி இருக்கா. வாசப்படியை தாண்டும் பொழுதுதான் தெரியறது, மாமி உங்க பேர் என்னன்னு கேட்க தெரிஞ்சுக்கவே இல்லையே, உங்க பேர் என்ன? மயிலாப்பூர்ல என் பேர் கற்பகாம்பிகா இப்படின்னாலாம். மயிலாப்பூர்ல என் பேர் கற்ப, அதாவது எத்தனை அர்த்தம் துவனிக்கிறது அதுல. ஒவ்வொரு க்ஷேத்திரத்திலையும் ஒவ்வொரு பேர் உண்டு, ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு பேர் உண்டு. மயிலாப்பூர்ல என் பேர் கற்பகாம்பிகா. என்ன பண்ணுறது, இந்த காலத்துல யாருமே நம்ப மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பட்டுன்னு அப்படியே விறுவிறுன்னு போயிட்டாலும் அந்த மாமி சொன்னா, நாலு மணி நேரம் அதை கேட்டு நான் அழுதுருக்கேன். கற்பகாம்பாளுடைய நேர் பார்வையில் அவளுடைய வீடு அமைஞ்சிருக்கும் மயிலாப்பூர்ல. கற்பகாம்பாளுடைய நேர் பார்வையில் அமைஞ்சிருக்கும். பிரத்யக்ஷமா இந்த நவராத்திரியில நடந்த விஷயம் அது. அதாவது இந்த காலத்திலையும் கூட நம்ம அவள் பாதமே சரணாகத்தின்னு அந்த மாமி ஒரு நாள் தவறாம கற்பகாம்பாளை தரிசனம் பண்ண போவா மயிலாப்பூர்ல. இந்த காலத்திலையும் இந்த சம சமயத்திலையும் கூட ஒரு நம்ம அவளுடைய பாதாரவிந்தத்தை கெட்டியா பிடிச்சுண்டோன்னு சொன்னா அம்பாள் பிரத்யக்ஷமா நேர்லயே வராங்கிறதுக்கு இந்த நவராத்திரியில எப்பவோ நடந்த விஷயம் எல்லாம் இல்லை, ஒரு மூணு மாசம் முன்னாடி ரெண்டு மாசம் முன்னாடி நடந்த விஷயம். அதனால அந்த பரதேவதையனுடைய பாதாரவிந்தத்தை கெட்டியா பிடிச்சுப்போம். சமஸ்த மங்களங்களையும் போகமோக்ஷாதிகளையும் லலிதா மகா திரிபுர சுந்தரியான காமாட்சி பரதேவத்தை கற்பகாம்பிகா அனுகிரகத்தை பண்ணணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு பிரவச்சனத்தை பூர்த்தி பண்ணிக்கிறேன். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. காமாட்சி சரணம். நமஸ்காரம். ஸ்ரீமாத்ரே நமஹ.